இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தவர். நம் ஒவ்வொருவரையும் மீட்பதற்காக இம்மண்ணுலகிற்கு விண்ணகத்தை கொண்டு வந்தவர். நமக்காக தன்னையே தந்தவர். நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாகியும் ஒருவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அது கிறிஸ்துவின் பிறப்பு விழாதான். அதுவும் ஒரு மகிழ்ச்சியாக உலகம் முழுவதும் மகிழ்வோடு ஆர்ப்பரித்து கொண்டாடுகிறது என்று சொன்னால் அது கிறிஸ்துவின் பிறப்பு விழா. ஏனென்றால் இந்த விழா ஒரு மகிழ்ச்சியின் விழா. இந்த விழா ஒரு அமைதியை கொண்டு வரக்கூடிய ஒரு விழா. இந்த விழா நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என சொல்லித்தரக்கூடிய நல்ல விழாவாக இருக்கிறது. அமைதி, மகிழ்ச்சி, எல்லோரும் நல் உறவுடன் ஒரே தந்தையின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய நல்ல விழா. இந்த விழாவிலே ஆண்டவரை பற்றி, இயேசுவை பற்றி அழகாக மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று சொல்கிறது. கடவுள் நம்மோடு, இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. அன்பானவர்களே, கடவுள் நம்மோடு என்பது எவ்வளவு ஒரு இனிப்பான ஒரு செய்தி. உளவியல் அடிப்படையில் பாருங்க, ஒரு அப்பா பிள்ளைட்ட நான் உன் கூட இருக்கிறேன்டா, ஒரு நண்பன் நண்பனிடம் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்பது, கணவன் மனைவி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம், நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்வது எவ்வளவு ஆனந்தமானது. அதுபோல கடவுள் நம்மோடு என்பது ஆனந்தமானது, மகிழ்வானது, இணைந்து வாழ சொல்லித் தருவது, ஒரு உண்மையான மகிழ்வை நமது உள்ளத்திலே படைப்பது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவரும் இணைந்து வாழ வேண்டும் என சொல்லித் தருவது. ஆகிய கடவுள் நம்மோடு என்ற வார்த்தை நமக்கு ஒரு இனிப்பான வார்த்தை, உந்து சக்தியான வார்த்தை. நாம் அனைவரோடும் இணைந்து மகிழ்ந்து வாழ வேண்டும் என சொல்லித்தரக்கூடிய நல்ல வார்த்தையாக இருக்கிறது.
எனக்கு இந்த கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது விவிலியத்தை நாம் நல்ல விதமாக புரிந்து கொள்வதற்கும் உதவி செய்கிறது என நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? கடவுள் உருவமற்றவர், எங்கும் இருப்பவர். இது உண்மை. எல்லா மதங்களிலுமே சொல்லக்கூடிய கருத்து தான். கடவுள் உருவமற்றவர், எங்கும் நிரம்பி இருப்பவர், தூணிலும் இருப்பவர், துரும்பிலும் இருப்பவர். இந்த கிழக்கு இந்த வடக்கு என்று எந்த நோக்கும் பார்க்காமல் எல்லா இடமும் கடவுளுடைய இடம், எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கிறார். அதனால தான் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்போனால் என்ன வார்த்தை? கடவுள் உருவமற்றவராக இருக்கின்றார். பத்து கட்டளையில் கூட முதல் கட்டளை இதுவாகத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆனால் உருவமற்ற கடவுளை பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். மேகமாக வருகின்றார், நெருப்பாக வருகின்றார், ஓசையாக இடி முழக்கமாக வருகின்றார், நல்ல குரலாக பேச்சாகவும் மக்கள் புரியும் மொழியிலே உரையாடுபவராகவும் வருகின்றார். ஆனால் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்த்த பொழுது அவர் உருவமற்றவர். ஆனால் இத்தகைய இந்த தொடர்புகளை எல்லாம் பயன்படுத்தியவராகத்தான் நாம் கடவுளை பார்க்கின்றோம். அதெல்லாம் ஏசாயாவில் அழகாக சொல்லப்பட்டது, கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார். இன்னும் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு நம்மிடையே வருவார் என்ற செய்தி கொடுக்கப்பட்டது. ஆகவே உருவமற்றவர், வார்த்தையாக, நெருப்பாக, மேகமாக, சத்தமாக, ஒலியாக, இடி மின்னலாக இருந்த கடவுள் மனிதரானார் என்று பார்க்கின்றோம். இம்மானுவேல் உருவெடுத்தார், மனிதனானார், நம்மை போல் ஒருவரானார். உருவமற்றவர் மனிதனாக உருவமெடுத்து கன்னி மரி வழியாக இம்மண்ணிலே மனிதனானார், உருவம் பெற்றார். இன்னும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கடவுள் வார்த்தையாக இருந்தவர் மனு உருவானார். ஒலியாக, அலையாக, மேகமாக, நெருப்பாக இருந்தவர், வார்த்தையாக இருந்தவர் வார்த்தை மனு உருவானார், உருவமானார். அதனால்தான் கடவுளுடைய பிரசன்னத்தை இன்றும் நாம் காண்பது வார்த்தை. கடவுள் வார்த்தை வழியாக நமக்கு தன்னை வெளிப்படுத்துகின்றார். நற்கருணை வழியாக நம்மை அவரை அறிந்து கொள்ள, அவரை பெற்றுக்கொள்ள, உணவாக நாம் அவரை உண்டிட தினமும் பிரசன்னமாக இருக்கின்றார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த உருவமற்றவர் வெறும் சத்தமாக, மேகமாக, ஒலியாக, நெருப்பாக இருந்தவர், வார்த்தையாக இருந்தவர், மனித உரு எடுத்தார். அந்த மனித உரு நற்கருணையாக உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன், வானில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று உணவாக வந்து நம்மோடு, கடவுள் நம்மோடு என்றும் இருக்கிறவர் இன்றும் வார்த்தையாக நம்மோடு இருக்கின்றார், நற்கருணையாக நம்மோடு இருக்கின்றார், தூய ஆவியாக, உருவமற்றவராக, உந்து சக்தியாக, நம்மை இயக்குபவராக, அன்பின் கனியாக, அன்பின் கொடையாக நம்மிடையே இருக்கின்றார். ஆகவே கடவுள் நம்மோடு என்பது அளப்பரிய உண்மையை கொண்டிருக்கிறது. உருவமற்றவர், மனிதன் புரிந்து கொள்ள உருவமாக, மனிதனாக, வார்த்தையாக இருந்தவர், மனித உரு எடுத்து வந்தவர் இன்றும் நற்கருணையாக அருள் தரும் ஆவியாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்பதுதான் அருமையான செய்தி. ஆகவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே கடவுள் நம்மோடு மனிதனாக வந்தவர், மனிதனாக வாழ்ந்தவர், அவர் மரித்தவர், உயிர்த்தவர், இன்று நம்மோடு இருக்கிறவர். ஆகவே இந்த வார்த்தை இம்மானுவேல் என்றும் உயிருள்ளதாக நம்மிடையே இருக்கிறதை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, கடவுள் நம்மோடு என்பதை நாம் நம்ப வேண்டும் என்பதுதான் முதல் கருத்தாக இருக்கிறது. கடவுள் நம்மோடு, இயேசுவே நமது நம்பிக்கை என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஒன்றிலே நாம் பார்க்கின்றோம். ஆம், இந்த நம்பிக்கை, கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும் பொழுதுதான் நாம் நன்மை, உண்மை, நேர்மை போன்ற வாழ்க்கையிலே வாழுகிறோம், தீமையை விட்டு விலகி இருக்கின்றோம். ஆக கிறிஸ்து பிறப்பு கடவுள் நம்மோடு, உன்னோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். இயேசு எனது நம்பிக்கை, இயேசுவே என்னோடு இருந்து வழி நடத்துகிறார் என்ற நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு ஒன்று மூன்று அழகாக சொல்லுகிறது, குன்றா நம்பிக்கையுடன் ஆண்டவரை தேடுங்கள்.
அப்பொழுதுதான் நாம் அவரை பார்க்க முடியும். குன்றா நம்பிக்கையோடு எப்பொழுதும் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் மட்டும் ஆண்டவர் இயேசு என்னோடு பிறந்திருக்கிறார், என்னோடு என்ற வார்த்தையை சிந்திக்க கூடாது. முழுக்க முழுக்க எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார் என்ற குன்றா நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இறைவார்த்தை சொல்லித்தரக்கூடியதாக இருக்கிறது. எபிரேயர் பதிமூன்று ஐந்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நான் ஒருபோதும் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், ஒரு பொழுதும் உங்களை நான் கைவிட மாட்டேன். அப்பொழுது நம்மோடு இருக்கிறார். அருமையான செய்தி. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அந்த ஆண்டவரை நான் இதயத்திலே பிறக்க வைக்க வேண்டும், என்னோடு இருக்க வைக்க வேண்டும். என்னை அவர் கைவிடுவதில்லை, என்னை ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை, விலகுவதில்லை. I won't forsake you, உன்னை விட்டு விலகுவது இல்லை என்று சொன்ன ஆண்டவரை இந்த இதயத்திலே பிறப்பிக்க வைக்க வேண்டும். அப்படி என்றால்தான் கடவுள் நம்மோடு என்ற வார்த்தை உயிர் உள்ளதாக இருக்கும். ஒரு நாடகம் கிறிஸ்துமஸ்க்காக போடுவாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க, இல்லை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பையன் அந்த விடுதி கண்காணிப்பாளராக நடிக்கணும். அப்போ அவனுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, மாதா சூசையப்பர் வருவாங்க, நீ அவங்க வந்து விடுதியில் இடம் இருக்கான்னு கேட்பாங்க, நீ ரொம்ப முகத்தை கடூரமாக வச்சுக்கிட்டு இடம் இல்லை போங்க என்று சொல்லணும். இதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட டைலாக். மாதா சூசையப்பர் வந்துடுவாங்க, வந்து கேட்பாங்க, எப்பா விடுதியில் இடம் இருக்கா? முகத்தை கடூரமாக வச்சுட்டு விடுதியில் இடம் இல்லை. உடனே சூசையப்பர் சொல்லுவார், எப்பா ஒரு பிள்ளைதாச்சி, நானும் ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டு இருக்கிறேன், ரொம்ப களைப்பாக இருக்குப்பா, பாவம் அவங்கள பாரு களைப்பாக இருக்குது, இந்த விடுதியில் சத்திரத்தில் இடம் இல்லையாப்பா. அந்த பையன் அவங்கள பார்த்துட்டு சொல்லுவான், இந்த விடுதியில் இடம் இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இடம் இருக்குது, என் ரூமை தாரை வாங்க. சார் இதுதான் உண்மை, இதுதான் அழகு. இந்த உலகம் போகிற போக்கில், நான் பழகிவிட்ட போக்கில், நான் தம்ம தவறாக தீமையாக தான் இருப்பேன் என்ற போக்கில் வாழக்கூடாது. நமக்குள்ள ஒரு இதயம் இருக்கு பாருங்க, அந்த இதயத்தை திறந்துட்டோன்னா கடவுள் நம்மோடு, இயேசுவே என் ஆண்டவர், அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார், ஆகவே என் இதயத்திலே இடம் கொடுப்பேன் என்ற எண்ணம் வந்தது என்று சொன்னால் அதுதான் நம்பிக்கை.
இயேசுவே எனது வாழ்வு என்ற நம்பிக்கை, இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை முதல் கருத்தாக கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை உள்வாங்கிட நமது உள்ளத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்த்தோம்னா, இயேசுவே எனது நம்பிக்கை என்று சொன்னால் அவரை கொண்டிருக்கும், அவரை உள்வாங்கி இருக்கும் மக்களாகிய நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்? ஆண்டவர் நம்ம தேடி வந்திருக்காங்க, மனிதனாக வந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் ஒருவராக அவரை ஏற்று உலகம் முழுவதையும் அவரது குடும்பமாக பார்க்கணும். இதான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும். நம்மகிட்ட அப்படி ஒரு எண்ணம் இல்லை பார்த்தீங்களா? நாம் வந்து கடவுள் நம்மோடு, இயேசுதான் என் நம்பிக்கை, அவரை நம்புகிறேன், என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம் என்றால், இதயத்தில் அவரை தாங்கி இருக்கிறோம், பிறக்க வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகள் நாம் எப்படி இருக்க வேண்டும்? உலகையே குடும்பமாக பார்க்க வேண்டும். யோவான் ஒன்று பன்னெண்டு பார்த்தீங்கன்னா, அவரில் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு வாழும் ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை தந்திருக்கின்றார். அப்போ நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னா எல்லோரையும் நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக பார்க்க வேண்டும். ரோமையர் எட்டு பதினாலு, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுபவர்களே கடவுளுடைய மக்கள். நாம கடவுளுடைய பிள்ளைகள், இயேசுவே ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் கடவுளின் ஆவியால். அதனால்தான் முதல்ல சொன்னேன், ஆவியாக இருந்தவர், உருவமற்றிருந்தவர், மனிதனாக வந்தவர், என்னோடு குடிகொண்டிருப்பவர், வார்த்தையில் இருக்கிறவர், நற்கருணையில் இருக்கிறவர், எனக்கு உணவாக வருகிறவர், என்னாலும் என்னோடு இருக்கிறேன் என்றவர், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னவர் என்னோடு இருக்கும் பொழுது அவருடைய ஆவியில் நல்லவனாக இருப்பேன். அப்படின்னா தான் கடவுளின் மக்கள். இன்னும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினேழு படிச்சு பாருங்க. இனி நமக்குள் பகைமை சுவர் இல்லை, அது தகர்க்கப்படுகிறது. இரு பிரிவினைகள் இல்லை, ஒரே இனம், அதான் இயேசுவின் இனம். நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள், ஆகவே ஒரே இனம். ஆகவே கடவுள் நம்மோடு என்று கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எந்தவித வேறுபாடும், மத, ஜாதி, ஏழை, பணக்காரன், மொழி, நாடுகள் வேறுபாடுகளை பார்க்காமல் இருப்பார். இதைத்தான் திருவரை காலத்திலே மெசியாவின் ரகசியங்களிலே பார்த்தோம். கன்றுகள் ஓநாய்கள், விரியன் பாம்பு குட்டிகள், சிங்கங்கள், பச்சிளம் குழந்தைகள் ஒன்றாக இருக்கும். சிங்கம், புலி, புல் தின்னும் ஒரு இயல்பான வாழ்க்கை இருக்கும். ஆனால் நாம் எல்லாருமே பல இனங்கள், பல மொழிகள், மதங்கள் என்ற வேறுபாடுகளை கொண்டிருக்காமல் நாம் அனைவரும் ஒரே இனம் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இதுதான் கடவுள் நம்மோடு என்பதை, கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இதை செயல்படுத்த முடியுமா? செயல்படுத்தியவர்களை தான் இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நமக்கு சொல்லித்தரப்பட்டு நாமும் செயல்பட வேண்டும் என அழைப்பு விடுக்கப்படுகிறது. மரியாளை எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னி கருத்தாங்கி, கணவனை அறியாதவர், கருவுற்று தூய ஆவியால் இயேசுவை பெற்றெடுத்தார். அதற்கு முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்தார். உலகம் பிறர் என்ன சொல்வார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் மீட்பருக்காக தன்னை தந்தார். யோசேப்பு நீதிமான். அந்த நீதிமான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, கனவிலே கிடைத்த தூதரின் சொல்லுக்கு செவிசாய்த்து மரியாளை ஏற்றுக்கொண்டார். நல்ல பாதுகாப்பாக இருந்தார் என பார்க்கின்றோம். இடையர்கள் ஆண்டவருடைய செய்தியை வானதூதர்கள் சொன்ன உடனே பெத்லகேம் வருகின்றார்கள். மாட்டு தொழுவத்திலே பிறந்திருக்கும் பாலகனையும் அன்னை மரியை யோசேப்பை பார்த்து மகிழ்ந்தார்கள். அன்பானவர்களே, அவர்கள் அனைவரும் நம்பினார்கள், செயல்பட்டார்கள், விரைந்து வந்தார்கள். மூன்று அரசர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுக்கும் செய்தி வால் நட்சத்திரம் மூலம் கொடுக்கப்பட்டது. அந்த செய்தியை அறிந்தவுடனே பொன் தூபம் வெள்ளை போலம் எடுத்துக்கொண்டு அவர்கள் பாலகன் இயேசுவை காண வந்தார். அன்பார்கள், யார் யாரெல்லாம் இயேசுவை நம்புகிறோமோ அவர்கள் தங்கள் வாழ்வில் செயல்பட வேண்டும். கடவுளே அரசு வர எல்லோரும் நாம் ஒன்றாக இருக்க நாம் நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் என்று சொன்னால்தான் நாம் உண்மையிலே இயேசு என்னோடு, இயேசு உன்னோடு, கடவுள் நம்மோடு என்பதை உணர்கிறோம் என்பது உண்மை. சாண்டா கிளாஸ், கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற உடை உடுத்தி நாம் அனைவரும் மகிழ்ந்து ஆடி பாடுகிறோமே, அவர் கொடுக்கும் பரிசுகளை பார்க்கின்றோமே, அதுதான் கிறிஸ்துமஸ் சிறப்பு.
கடவுள் என்னோடு இருக்கிறார், என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார், உன்னோடும் கடவுள் இருக்கின்றார், உனக்கு உதவி செய்ய என்னை தூண்டுகிறார் என்று உதவி செய்தேன், பரிசுகளை கொடுத்தேன், உறவாகினேன் என்று சொன்னால் அதுதான் கடவுள் நம்மோடு என்பதன் அடையாளம் நமது உள்ளத்தில் வெளிப்படுகிறது என்பதாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவை நமது வாழ்விலே வாழ வேண்டும். இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. இம்மானுவேல் என சொல்லும் பொழுது கடவுள் நம்மோடு. இது ஒரு கிறிஸ்துமஸ் அன்றைய அனுபவமாக மட்டும் இருக்கக்கூடாது. நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்துமஸ் கேக்கு நல்லா ஜாலியாக இருந்தோம், எல்லா மத மக்களையும் கூப்பிட்டு நாம் மகிழ்ந்தோம் என்பதாக ஒரு நாள் அனுபவமாக இருக்கக்கூடாது. கிறிஸ்து என்னோடு இருக்கிறார் என்பது வாழ்வின் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நேர அனுபவமாக மாற வேண்டும். அப்படி என்றால்தான் அர்த்தம் உள்ளது. அன்பான சகோதர சகோதரிகளை, மீண்டும் உங்களுக்கு கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் நம்மோடு, என்னை நம்பி இயேசு மனிதனாக பிறந்திருக்கின்றார். அவரது அரசு அமைதியான அரசு. அவரில் நம்பிக்கை கொள்வோர் எல்லோரும் ஒரே இனமாக வாழ வேண்டும் என்பதாக இருக்கிறது. இதனை மனதில் கொண்டு நான் இயேசுவை நம்புகிறேன், இயேசுவை நம்பக்கூடிய நான் என் செயல்பாடுகளில் அதை வெளிப்படுத்துவேன் என்ற முடிவெடுப்போம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உலக மக்கள் அனைவருக்கும் உங்களால் நல்ல செய்தியாக மலரும் என்பது உண்மை. மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த கருத்துக்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இந்த கருத்துக்களை பற்றிய உங்கள் கமெண்ட்டையும் பதிவு செய்தால் நன்றாக இருக்கும். நல்லா இருங்க. அனைவருக்கும் மீண்டும் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நன்றி.